Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக்ன்றது பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசை அமைக்க போகிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படத்தோட மியூசிக் டைரக்டரான ஜிவி பிரகாஷ்குமார் அவரோட இசைன்றது கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும் நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா குட் பேட் உக்லி திரைப்படத்துக்கான த்ரிஷாவோட ஒரு குட்டி அனௌன்ஸ்மெண்ட் டீசர்லேயே வேறு லெவலில் இருந்துச்சுங்க அந்த பிஜியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்ன்றது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக சொல்லியிருந்தாங்க. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இதுக்கான டைட்டில் போஸ்ட்ன்றதும் வெளியாயிரும். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் கன்னடா தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவி என்ன அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.